விவசாயிகளை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொன்னார். ஒரு திட்டத்தை நிறைவேற்ற மாதிரி இருந்தா விவசாயிகளையும் உள்ளடக்கி குழு அமைத்து அதன் பின்புதான் செய்வேன், விவசாயிட்ட பேசாம செய்ய மாட்டேன், கேட்காம செய்ய மாட்டேன், சம்மதம் இல்லாம நிலத்தை எடுக்க மாட்டேன்னு சொல்லி இதே முதல்வர் வாக்குறுதி கொடுத்தார். மத்திய அரசாங்கம் விவசாயிகள் திட்டங்களை கொண்டு வரும்போதெல்லாம் நம்மளோடு நின்று குரல் கொடுக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கமே இந்த கோவையிலிருந்து மைசூர் வரை செல்லக்கூடிய, இந்த சத்தி வரை பண்ணாரி வரை அமைக்கக்கூடிய இந்த 4 வழிச்சாலை திட்டம் தேவையில்லாத திட்டம், இதற்காக இந்த விவசாயத்தை எடுக்கவே வேண்டியதில்லை என்பதை தீர்மானித்து நீங்களே ஏதாவது பண்ணிக்கன்னு சொன்ன போது இவங்க வந்து இப்போ நம்ம நிலத்தை பிடுங்க வந்திருக்கிறார்கள். உடனடியாக நிதி ஒதுக்கியாச்சு, நிலம் எடுக்கிறதுக்கு அதிகாரிகளை போட்டாச்சு. ஒரு அடிப்படையில ஒரு திட்டத்தை நிறைவேற்றணும்னா அதுவும் இருக்கிற சாலை அகலப்படுத்த வேண்டுமானாலும் சரி, புதிதாக சாலை அமைக்க வேண்டுமானாலும் சரி, அந்த சாலையில வாகன போக்குவரத்து எவ்வளவு இருக்கிறது என்பதை கணக்கெடுத்து அதன் அடிப்படையில் தான் சாலை அமைக்க முடியுமே தவிர அவரவர்கள் சௌகரியத்திற்கு சாலை அமைக்கவே முடியாது. நம்ம சென்னையிலிருந்து சேலத்து வரைக்கும் அந்த 8 வழிச்சாலை அமைக்கப்படுவதற்காக அன்னைக்கு அஇஅதிமுக சென்ற போது நீதிமன்றம் ஏன் ரத்து செய்தது தெரியுமா? சென்னையிலிருந்து சேலத்துக்கு ஏற்கனவே 3 சாலைகள் இருக்கிறது. 3 சாலைகளிலுமே போதுமான போக்குவரத்து இல்லை. அப்படி இருக்கும்போது நான்காவதாக எதுக்காக புதிதாக சாலை? ஆக ஒரு சாலை அமைக்கணும், விரிப்படுத்தி அமைக்கணும். போக்குவரத்து நான் புதிதாக 8 வழிச்சாலை அமைக்கணும், போக்குவரத்து இல்லாத போது இந்த சாலை தேவையில்லாத சாலை என்று தமிழக சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதுவரைக்கும் கோவையிலிருந்து sathyamangalam த்து வரைக்கும் எவ்வளவு வாகன போக்குவரத்துன்னு கேட்டோம், இதுவரைக்கும் அந்த பதில் சொல்லவே இல்லை. சரி, இந்த ரோடு யார் வேண்டாங்கன்னு கேட்டோம், அதுக்கு பதில் சொல்லவே இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சாலை பாதுகாப்பு குழு வச்சிருக்கிறீங்களே, அந்த குழு பரிந்துரை பண்ணுதான்னு கேட்டோம், அதுக்கும் பதில் சொல்லல. சரி, மாவட்ட ஊராட்சியில தீர்மானம் போட்டாங்கன்னு கேட்டோம், அதுக்கும் பதில் சொல்லல. யாராச்சும் எம்எல்ஏ எம்பி கடிதம் கொடுத்தாங்களா? மக்கள் கோரிக்கை வச்சாங்க, இந்த அமைப்பு போராடிச்சு அந்த அமைப்பு போராடிச்சுன்னு கேட்டோம், அதுக்கும் பதில் சொல்ல ஆவணமும் கொடுக்கல. ஆக எந்த ஆவணத்தையுமே கொடுக்காம யாருமே கேட்காத எல்லாரும் எதிர்க்கக்கூடிய இந்த திட்டத்தை ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடைமுறைப்படுத்த நினைக்கிறாரா? இல்ல ஏவாவேலுதான் தனது பினாமி பணத்தை பதுக்குவதற்காக இந்த சாலை அமைப்பதற்காக துடிக்கிறாரா? இந்த சாலை ஏற்கனவே 2019 திட்டமிட்டது எதற்காக என்றால் அன்னூரிலே சிப்காட் அமைக்கிறார்கள். அந்த மக்களை கொண்டு வரணும், அந்த முதலாளிகளுக்கு அவங்களுடைய எல்லாம் பொருளை கொண்டு போகணும். அந்த 3000 ஏக்கர் சிப்காட் முதலாளிகளுக்கு வசதி கொண்டு வருவதற்காகத்தான் இந்த சாலை அமைப்பதற்காக மத்திய அரசு திட்டமிட்டது. பவானிசாகரில் இதே மாதிரி சிப்காட் திட்டமிட்டாங்க. இன்னைக்கு அந்த ரெண்டு சிப்காட் திட்டமே ரத்து செய்யப்பட்டிருக்கும் போது எதற்காக மத்திய அரசு கைவிட்ட இந்த திட்டத்தை மாநில அரசு செய்கிறது? இங்க இருக்கக்கூடிய திமுக ஒன்றிய மாவட்டத்தில் நான் கேட்கிறேன், அப்புறம் நீங்க எல்லாம் ஓட்டு கேட்டு வர மாட்டீங்களா? முதல்வர் இந்த ஊருக்கு பிரச்சாரத்துக்கு வர மாட்டாரா? ஆக மத்திய அரசாங்கத்தால் கைவிடப்பட்ட இந்த திட்டம் கோவையிலிருந்து சத்தி வரைக்கும் 4 வழிச்சாலை தேவைக்கான இடம் இருக்கிறது. அன்னூர்ல மட்டும் பாலம் போட்டா போதும். இப்படி இருக்கும்போது ஆயிரக்கணக்கான ஏக்கர் எங்களுடைய விவசாய நிலங்களை எல்லாம் புடுங்கி, அடிமாட்டு விலைக்கு புடுங்கி, நீ டோல்கேட்டு போட்டு சம்பாதிப்பதற்கு, உன் பினாமி காசையெல்லாம் பதுக்குவதற்கு இழுச்சவாய் விவசாயிகள் தான் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தல் அதற்கு உரிய பாடம் கற்பிச்சு கொடுப்போம். யோசிக்க மாட்டோம். எங்களுக்கு கட்சி ஜாதி மதம் எல்லாம் தேவையில்லை. விவசாயிகளுக்கு உயிர் என்றால் அது நிலம்தான். நிலத்தை விட மேலானவருக்கு எதுவும் கிடையாது. அந்த நிலத்தை காப்பதற்காகத்தான் போர்கள் முன்னோர்கள் உயிர் விட்டிருக்கிறார்களே ஒழிய நிலத்தை அவர்கள் விடுன்னு சொன்னது கிடையாது, விட்டு போட்டு போன்னு சொன்னது கிடையாது, நிலமை நமக்கு தேவையில்லைன்னு சொன்னது கிடையாது. எப்பாடுபட்டாவது உயிரை விட்டாலும் பரவாயில்லடா, இந்த நிலத்தை காப்பாத்தடான்னு சொல்லி கொடுத்த பரம்பரையிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். எனவே மாண்பு தமிழ்நாட்டு முதல்வர் அவர்களே, நீங்கள் இந்த திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். தேவையில்லாத திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். இதற்காக நீங்க 1000 கோடிக்கு மேல கடனை வாங்கி தமிழக அரசை கடனாளியாக்க வேண்டாம். நீங்க எத்தனை போலீஸை கொண்டு வந்தாலும் சரி, எத்தனை தனி தாசில்தார் போட்டாலும் சரி, எங்க நிலத்தை ஒரு அடி கூட எடுக்க முடியுங்கிற கனவையே காண வேண்டாம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அளக்கருக்கு வாருது, கல்லு நட்டுக்கு வாருது, ஒரு 50 போலீஸ் கூட்டத்தில் எங்களை மிரட்டி பார்க்கறது, இதுக்கெல்லாம் பயந்துக்கிறார் நாங்க கிடையவே கிடையாது. முதல்வர் அவர்களே, எல்லா முதல்வரையும் பார்த்தாச்சு, காவல்துறை பார்த்தாச்சு, வழக்குகளை சந்தித்தாச்சு. எனவே எங்கள் நிலத்தை காப்பதற்கு நாங்கள் உயிரை விடுவோமே தவிர நிலத்தை மட்டும் விட மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை மீறி நிலத்தை எடுக்க வந்தீங்கன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதற்கு உரிய பதிலடி கிடைக்கும். இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய மாவட்டம் எல்லாம் தெளிவா போய் முதலமைச்சர் கிட்ட உங்க மேற்கு மண்டல பொறுப்பாளர்கள் தெளிவா சொல்லிருங்க. இங்க விவசாயிகள் 500 பேர் கூடி இருக்கிறாங்க, நீ மட்டும்தான் எதிர்ப்பு, களத்தில் வருவாங்க கற்பனை எல்லாம் வேண்டாம். 500 பேர் ஆளுக்கு ஒரு 10 பேரா பிரிஞ்சு ஒவ்வொரு பஞ்சாயத்தை தேர்ந்தெடுத்து நீங்க 5 வருஷம் பண்ண அநியாயத்தை நோட்டீஸ் அடிச்சுட்டு இந்த சாலை தேவையில்லாத சாலை நோட்டீஸ் அடிச்சுட்டு ஒவ்வொரு பஞ்சாயத்தை போனா டெபாசிட் கூட தேராது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்க நிலத்தை பறிக்க வந்துட்டா எங்களுக்கு அரசியல் கட்சி பார்க்க மாட்டோம், ஜாதி பார்க்க மாட்டோம், மதம் பார்க்க மாட்டோம். எங்க நிலத்தை நீங்கள் பிடிக்க நினைத்தால் உங்க பீச புடுங்கிடுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் சொல்லிட்டே இருக்கிறோம். இனி வாட்டுக்கு ஆள் இருக்கு, நிலம் எடுக்கிறதுக்கு ஆள் போட்டுட்டு ஒவ்வொரு அலுவலகத்தை போட்டுட்டு தனி.